ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சாரை பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த ரெண்டும் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து போகும். ஸோ நிறைய கமல் சார் ரசிகர்கள் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஸோ அதனால் லைக் கேட்குறேன், லைக் பண்ணிருங்க, மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஸ்டார்டிங்கே தக் லைஃபு மரண மாஸ் பண்ணிகிட்ருக்கு. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி நெட்ஃப்ளிக்ஸில் நூற்றி நாற்பத்தொம்போது புள்ளி ஏழு கோடி ரூபாய்க்கு வியாபாரமாக இருக்குது. இது வரைக்கும் சவுத் இந்தியன் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பிரேக்கிங்கான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கமல் சார் அண்ட் நம்ம மணிரத்னம் அவர்களுடைய ஒரு காம்பினேஷனில் இவ்வளோ பெரிய தொகைக்கு வந்து போயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ தமிழ் ஆக்டர்ஸ் கம்பேரிட்டிவ்லி நம்ம விஜய், ரஜினி அவர்களை கம்பேரிட்டிவ்லி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கமல் சாருக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இந்த சேட்டலைட் வந்து போயிருக்கு. ஸோ இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டும் வந்து கமல் சாருக்கு எகிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். சரி, எதுக்கு இவ்வளோ பெரிய ரெக்கார்டு, ஏன் இவ்வளோ கமல் சார் ஃபிலிம்ஸ்க்கு வந்து வாங்குறாங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியன் டூ என்ன தான் வந்து சரியாக போகல அப்படின்னாலும் தேட்டர்ஸில் நெட்ஃப்ளிக்ஸில் மூணாவது ஹையஸ்ட்டு பெய்டு வாட்ச் மூவிஸ் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஏன் அதே மாதிரி கமல் சாரோடைய படங்கள் எல்லாமே ஆன்லைனில் ஸ்ட்ரீமிங் மினிட்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா rewatch and repeat audience value அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு கேட்டகரியில் பிரிக்கிறாங்க. அந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஸ்ட்ரீமிங் மினிட்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு ஆக்டர் படம் பார்க்குறதுக்கு விரும்புகிறாங்க மக்கள் அப்படின்றதுல கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால தான் அவ்வளோ பெரிய வியாபாரம் இந்த படத்துக்கு வந்து கொடுத்து நெட்ஃப்ளிக்ஸ் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இந்தியன் டூக்கும் அந்த ஒரு நிலைமை தான், தக் லைஃபுக்கும் அந்த ஒரு நிலைமை தான். அதனால தான் சும்மா ஸ்ட்ரீமிங் ரைட்ஸில் கமல் சாரோடைய மூவி வந்து சும்மா வேறு லெவலில் பந்தயம் அடிக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து தக் லைஃப்பில் நம்ம எஸ்டிஆர் இருக்கார்ல, சிலம்பரசன், அவருக்கு வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு திமிரான ஒரு கதாபாத்திரம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ கமல் சாருக்கு வந்து ஏற்கனவே நான் சொன்னேன்ல, ஸ்பேஸ் கொடுங்க பரவாயில்ல நல்லாவே கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு, ஸோ அதனுடைய இம்பேக்ட் வந்து இந்த படத்தில் கண்டிப்பாக சிலம்பரசனுக்கு வந்து இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ மாறுபட்ட ஒரு கதாபாத்திரம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பவர்ஃபுல்லான ரோல், ஈவன் கமல் சாரோட பவர்ஃபுல்லான ரோல் அப்படின்றாங்க. ஏன்னா மணிரத்னம் ஒரு படம் சொல்லும் பொழுது ரொம்ப பவர் பேக்ட் ரோல் யாருங்கிறது தெரியல, கமல் சாருக்கு ஈக்குவலாக அப்படின்னாரு. பட் அதை விட ஒரு பயங்கரமான ஒரு ரோலாக இருக்கும். ஆனால் கமல் சாரோட பெர்ஃபார்மன்ஸ் முன்னாடி அதெல்லாம் வந்து சல்லி சல்லியாக நொறுங்கின்னு வைங்க. பட் இருந்தாலும் கமலஹாசனா எஸ்டிஆரா அப்படின்ற மாதிரி இப்போ ஒன்று சொல்கிறாங்கல்ல, அதாவது கமல் சாருக்கு நல்ல நாலேஜ் இருக்குது, அதுக்கு ஓரளவுக்கு ஈடுகட்ட முடியும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர்ன்றாங்கல்ல, அதுக்கு தீனி போட்டிருக்காங்களா இந்த படத்தில் தக் லைஃப்பில் அப்படிங்கிறத நம்ம பார்த்து புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு புரிஞ்சிக்கலாம் அப்படிங்கிறது தான். சரி, இப்போ ஒரு நற்செய்தி இந்தியன் த்ரீயை பற்றி. ஸோ ஜூனில் இந்த படத்தோடைய ஷூட்டிங் வந்து தொடங்கும் சொல்லி செண்பகமூர்த்தி அவர்கள் பேசியிருக்கதா ஒரு தகவல். ஸோ எனக்கு தெரிஞ்சு பாசிபிள் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் சங்கர் சாரோடைய சேலரி பெண்டிங், கமல் சாரோடைய சேலரி பெண்டிங், இன்னொரு ஒரு சாங் எடுக்கணும், இன்னொரு ஒரு ஷார்ட்ஸில் எடுக்கணும்னு சொல்லி சொல்லும் பொழுது அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா, ரெட் ஜெயிண்ட் உள்ளே வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் சங்கர் சார் தயாராக இருக்கிறாரா, அவர் ரொம்ப அப்செட்டில் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அவருடைய ப்ராசஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். ஆனால் டா டேரக்டர் அறிவழகன் இருக்கார் பாருங்க, நம்ம ஈரம் படம் எடுத்தவர், இப்போ கூட சப்தம்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. அவர் வந்து ரொம்ப தெளிவாக ஒரு வார்த்தை சொன்னார். நீங்கள் எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படிங்கிறது தெரில. இந்தியன் த்ரீ சங்கர் சார் யார் அப்படிங்கிறது தெரியும். இந்தியன் டூவில் அந்த அளவுக்கு சரக்கு இல்லைங்கிறத அவரே ஒத்துக்கிட்டார், டேரக்டர் அறிவழகனே அந்த டைம்லேயே அவர் சொன்னார். பட் இப்போ ரீசெண்டாக அவருடைய சப்தம் படம் ப்ரொமோஷன் அப்போ இந்தியன் த்ரீ வந்தால் தெரியும் சங்கர் சார் யார் அப்படின்றத அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் இருக்குது. ஸோ டீசர் பார்க்கும்போது நல்லா தான் இருந்தது, ட்ரெய்லர் பார்க்கும்போது. பட் அதை வந்து எப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு ஏக்கம் இருக்குல்ல, அது எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும். ஸோ அதுதான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சாரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு மோஸ்ட் ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு மூவிஸ் தான் என்ன நீங்கள் படம் பண்ணதில் அப்படின்ற மாதிரி கெரியரில் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொன்ன படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. முதல் தசாவதாரம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அவருடைய மேக்கப் ப்ராஸ்தட்டிக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப விஷயம். அதுக்கு ஈக்குவலாக அவர் சொன்னது வந்து இந்தியன் டூ இந்தியன் த்ரீ ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு படம். ஸோ கண்டிப்பாக இந்தியன் த்ரீ திரைக்கு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் அது மெட்டீரியலைஸ் ஆகுமா அப்படின்றத நாங்கள் பேக் டு பேக் அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு நான் தரேன். அடுத்து லோகேஷ் அவர்கள் கைதி டூ சிறப்பாக ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கடுத்து ரோலெக்ஸ்னு ஒரு படம் பண்ண போகிறார் சூர்யா வச்சு. அதுக்கடுத்து ஃபைனலாக விக்ரம் டூ, அதுதான் வந்து end game, Avengers end game சொல்கிறாங்களே அந்த மாதிரி வந்து விக்ரம் டூவோட லோகேஷோடைய படத்தையும் ஸ்டாப் பண்ணிடுவேன். நான் கடைசி இயக்கக்கூடிய ஒரு படம் அது கமல் சாருடைய படம் தான் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ மேபி கமல் சார் அதுக்கு வந்து வழிவகுப்பார் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா கமல் சாருக்கும் அந்த டை அந்த லோகேஷ் இதெல்லாம் முடிச்சுட்டு வரக்குள்ளேயே அவரும் டூ தேர்ட்டி செவன் பண்ணிவிட்டு அவருடைய டூ தேர்ட்டி எயிட் பண்ணிவிட்டு ரெடியாக இருந்தாருன்னா விக்ரம் டூ முடிச்சு விட்ருவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பார்ப்போம் என்ன லெவலுக்கு அது போக போகுது அப்படிங்கிறது. ஏன்னா அது ஒரு என் கேம் தான் அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து நம்ம தேவி ஸ்ரீ பிரசாத் அவர்கள் டிஎஸ்பி பிஜிஎம் உடைய முக்கியத்துவம். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம்ல, எல்லாருமே ஒரு நல்ல ஆக்டராக இருக்கலாம், ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டீலர் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கலாம். ஆனால் பிஜிஎம்ல ஒரு எலிவேஷன் கொடுப்பாங்க, அது வேற மாதிரி இருக்கும். இப்போ ரஜினிகாந்தை நீங்கள் பிஜிஎம் இல்லாமல் சும்மா நடக்க வச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது எஃபெக்டே. பட் அந்த பிஜிஎம்ல அப்படி ஜெயிலரில் இந்த டட்ட டட்ட டட்டான்னு போட்டாங்கன்னா தான் ஐயோ என்னமோ பண்ணுறாங்கடா அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் கொடுக்குதுல்ல, அந்த மாதிரி தான் எலிவேஷன் வந்து இருக்கும். சௌர சகோதரர்களில் அந்த கமல் சார் வந்து நிராகரிக்கப்படுற ஒரு சீன், அப்படியே மோதிரத்தை எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறப்ப அவங்க அம்மாவே அவருடைய ஊனத்தை பற்றி சொல்லும் பொழுது அந்த ஒரு சீனாக இருக்கட்டும். அடுத்து நாயகனில் ஒரு பொண்ணு கூட நடிக்கும்போது அந்த ஒரு எலிவேஷன் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து டிஎஸ்பி சொல்லியிருக்காரு, முக்கியத்துவம் பிஜிஎம்லையும் இருக்குது, அது வந்து ஒரு சீனை பயங்கரமாக எலிவேட் பண்ணுது. அதுக்கு உதாரணம் சொல்லி இந்த ரெண்டு படத்தை சொல்லியிருந்தார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு வந்து இந்த நற்பணி அப்படின்ற அந்த நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் இருக்கார்ல, அவர் மூலமாக தான் வந்திருக்கு. ஏன்னா கமல் சார் வந்து மொதல் உதவி டான்ஸ் மாஸ்டராக இருக்கும் பொழுது நீ ஏன் பின்னாடியே இருக்க, திரைக்கு பின்னாடி முன்னாடி வா அப்படின்னு சொல்லிட்டு ஊக்குவித்தவர் வந்து ஜெய்சங்கர் தான். அதே மாதிரி நற்பணி இயக்கம், ரசிகர் மன்றத்தை நற்பணி இயக்கம் அப்படின்ற மாதிரி அந்த ஃபார்மேட்டில் மொத மொதல் அவர் தான் திங்க் பண்ணியிருக்காரு. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணது கமல் சார், பட் திங்க் பண்ணது வந்து ஜெய்சங்கர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வேறு லெவலில். அடுத்து Kamal sir only hero to give five languages blockbuster. ஐந்து லாங்குவேஜ், ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், அஞ்சு இதுலேயும் பிளாக் பஸ்டர் எல்லா மூவிஸும். சரியா? நிறைய படங்கள் கொடுத்த ஒரே ஹீரோ அப்படின்றது கமல் சார் தான் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. அது நிறைய பேர் வந்து அதை அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ செமையாக இருந்தது. அப்புறம் ரஜினிகாந்த் அவர்கள் அவருடைய கெரியரில் முக்கியமான படங்கள் இழந்திருக்காரு. அதாவது கல்யாணராமன் அப்படின்ற படம் அது மொதல் கம் நம்ம ரஜினிக்கு தான் போயிருக்கு. அடுத்து கமல் சார் தான் அதை வந்து நடித்தார். அப்புறம் அவருக்கு வந்து ஒரு கெரியர் பெஸ்ட்டான ஒரு film, amazing acting, career changing ஃபிலிமாகவும் வந்து அமைஞ்சது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதே மாதிரி விக்கிபீடியாலையும் அதிகமாக தேடக்கூடிய ஒரு நபர்கள் ஆக்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அஞ்சாவது இடத்துல இருக்கார், ரஜினி அவர்கள் ஒன்பதாவது இடத்துல இருக்கார். ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் ரஜினி அவர்கள் கமல் சாருக்கு என்றைக்குமே பின்னாடி தான் ஓடிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் முதல் படத்தில் கமல் சாரோடைய ஆக்டிங்கை பார்த்துட்டு ரஜினி அவர்களே மிகைப்படுத்தி ஒரு அந்த சீன்லேயே ஒரு லுக்கு கொடுத்துருப்பாராம். அது வந்து அந்த சீனுக்கான லுக்கு கிடையாதான், கமல் சார் நடித்ததுக்கான ஒரு லுக்கு. அந்தளவுக்கு ஆச்சரியமாக அவர் வந்து பார்த்தது அப்படின்ற மாதிரி ரஜினி அவர்களே ஷேர் பண்ணியிருந்தார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் ஆக்டர் சுரேஷ் அவர்கள் பத்து பர்சன்ட் நான் கமல் சார் மாதிரி நடித்தாலே போதும், எனக்கு போதும், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. நடித்தாரா அப்படிங்கிறதான் தெரியல. ஸோ அது ஒன்று இருக்குது. அடுத்து லீப் அமெரிக்காவில் எம்என்எம் பண்ணுற சரியான சம்பவம். அதாவது மக்கள் நீதி மய்யம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் அது இதுன்னு சொல்றீங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனாலும் நற்பணின்னு வரும் பொழுது அமெரிக்காவில் ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இங்கிலீஷ் பயிற்சி வந்து கொடுக்கப்படுது இந்த கோடை விடுமுறையில் அப்படிங்கிறது. அது ஆர்கனைஸ் பண்ணுறது எம்என்எம்ல இருந்து தான் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரில் சும்மாலாம் கிடையாது. கமல் சார் சொன்னார்னா வேறு லெவலில் இறங்கி செய்வார் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி அரசியல் பண்ணுறாங்கல்ல, யார் பண்ணுறா சொல்லுங்கள் பார்ப்போம். அமெரிக்காவே அதிர்ச்சில அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மணிகண்டன் கபாலி இருக்கார்ல, நம்ம குருமஸ்தன் நடித்தார்ல, அவரை வந்து கமல் சார் மீட் பண்ணும் பொழுது இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன். அவர் பேசியிருந்தது ஒன்றரை மணி நேரம் மீட் பண்ணி பேசினாராம். அந்த ஒன்றரை மணி நேரம் எனக்கு வந்து பயங்கரமான கோல்டன் மொமெண்ட், மறக்கவே முடியாது. எனக்கு மட்டும் இல்லை, எங்களுடைய டீமுக்கும் தான். அவ்வளோ விஷயம் ஷங் நம்ம கமல் சார் வந்து பிளான் பண்ணார். ப்ளஸ் அவர் அவ்வளோ என்ஜாயபுளாக எல்லா இன்டர்வியூ நம்ம பார்த்துருக்கோம், படத்தில் பார்த்துருக்கோம். பட் எங்கள் கூட இருக்கும் பொழுது செம என்ஜாயபுளாக இருந்தால் அந்த மாதிரி கமல் சார் நீங்கள் பார்த்துருக்கே மாட்டீங்க அப்படின்ற மாதிரி மணிகண்டன் அவர்கள் கமல் சாருடைய ஃபேன் பாய் ஷேர் பண்ணியிருந்தார். ரொம்ப இயல்பாக இருந்தது பார்க்கறது, ரொம்ப கேட்சியாக இருந்தது. ஸோ இதுதான் இன்னைக்கு கமல் சார் பற்றி வந்த அப்டேட்ஸ். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.